பொதுமக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று கள்ளிக்குடி கிராம ஊராட்சியிலேருந்து கிராம சபை கூட்டம் மிக சிறப்பாக நடந்துச்சு. இதில் பொதுமக்கள் வந்து ஏழூர் மக்கள் வந்து பெரும்பாலும் கலந்து கொள்ளல. அதாவது நீங்கள் கலந்து கொள்ளாத காரணம் என்னன்னு தெரியல. நீங்கள் கிராம சபை கூட்டத்தில் வந்து கலந்துக்கணும்னு சொல்லி தான் இந்த என்னோட சின்ன பதிவு. அதை கலந்துக்காத வந்து இங்கே அன்றைக்கி இங்கே கிராம சபை கூட்டத்தில் வந்து என்ன நடந்துச்சுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் இந்த சின்ன பதிவு போட்டிருக்கேன். ரெண்டாவது, இப்போ கிராம சபை கூட்டத்தில் வந்து நம்மளுக்கான நிதிகள் என்னென்ன வந்துருக்கு செஞ்சுருக்கு, என்னென்ன பாடிச்சு பார்த்துருக்காங்க, ஒரு ஊராட்சியில் எவ்வளோ நிதி இருக்குது, அதை வந்து என்னென்ன பாடிச்சு பார்க்குறாங்க செய்கிறாங்க, இதெல்லாம் வந்து பொதுமக்களே நீங்கள் தெரிஞ்சுக்கணும், கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். நீங்கள் இப்படி கிராம சபை கூட்டத்துக்கு வந்தால் தான் தெரிஞ்சுக்க முடியும், நீங்கள் வரதில்லை. அதனால தான் இந்த வீடியோ பதிவு போடுறேன். இப்போ நம்ம கள்ளிக்குடி கிராம ஊராட்சியில் வந்து இருப்பு எவ்வளோங்கிட்டு இருக்கு, அஞ்சு லட்சம் இருக்குன்னு இருக்காங்க. அதாவது அவங்க வந்து அஞ்சு லட்சம் ஊராட்சி சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது, இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுக்கு வந்து நிதியாண்டில் வந்து இப்போ வரைக்கும் வந்து நூறு நாள் வேலைக்கு வந்து ஒம்பது லட்சம் நிதி வந்திருக்கு. ஒம்பது லட்சம் வந்திருக்கு. இந்த ஒம்பது லட்சத்தில் வந்து மூணு ஓடையில் வந்து சுத்தம் பண்ணியிருக்காங்க. அதாவது ஒம்பது லட்சத்தில் மூணு ஓடை சுத்தம் பண்ணியிருக்காங்க. அதுக்கான போட்டோ ஆதாரத்தை கேட்டிருக்கு, தரேன் இருக்காங்க. ரெண்டாவது, பொதுமக்கள் நீங்கள் சிந்திச்சு பாருங்கள், இப்படி லட்சக்கணக்கில் வந்து அரசாங்கத்துலேருந்து நிதி வருது. ஏன் வருதுன்னா, ஒரு ஒரு கிராமப்புறத்துல நீர்நிலைகள் வந்து சுத்தப்படுத்தணும் செய்யணும்னு வருது. இந்த நிதிகள் வந்து முறையாக நம்ம பயன்படுத்தணும். இதுக்கு பொதுமக்கள் வந்து நம்ம குரல் கொடுக்கணும். ஊராட்சி மன்றத்துலேருந்து நம்ம குரல் கொடுக்கணும். குரல் கொடுத்தா தான் இன்றைக்கி பல ஊரில் உள்ள ஓட வைக்காத நீர்நிலைகள்லாம் ஒரு கேள்விக்குறியாக கிடக்கு. ஆனால் அரசாங்கத்துலேருந்து அதுக்கு மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கத்துலேருந்து நிறையா நிதி உதவி வருது. ஆனால் இது வந்து முறைப்படி இங்கே செய்கிறது கிடையாது, நம்மளும் அதை கண்டுக்கிறது கிடையாது. ஏதோ ஒரு ஓரத்தில் வந்து உட்கா உட்கார சொல்லியிருக்காங்க, உட்காந்துருக்கான். ரெண்டாவது, நூறாம் வேலையை பொறுத்த வரைக்கும் நம்ம கிராமத்துக்கு எந்தெந்த இடத்துல வேலை பார்க்கணும் செய்யணும் அப்படிங்கிற நம்ம தான் ஒரு தீர்மானத்தை எடுத்து சொல்லணும். அதை யாருமே நம்ம சொல்கிறதில்ல. இந்த மாதிரி இந்த எங்கள் கம்மா இருக்குது, எங்கள் ஊர்னு இருக்குது, எங்கள் ஓடை இருக்குது, இதில் வந்து எங்களுக்கு நூறு நாள் வே வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம கிராமத்தை பொறுத்து தீர்மானம் ஏற்ற சொல்லணும். அப்படி ஏற்றி திருப்பி அந்த இடத்துல வந்து நம்ம வேலை வைக்க சொல்லணும். ஏன்னா அரசாங்கம் கொடுக்குற நிதியை ஏன் விட்டுறீங்க, வேஸ்ட் ஆக்குறீங்க? இப்போ நீங்கள் அரசாங்கத்துலேருந்து ஒரு அறிக்கை விட்டுருக்காங்கன்னா, இந்த இடத்துல வந்து இத்தனை பேர் இந்த அளவுக்கு வெட்டணும் செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணால் உங்களுக்கு முழு சம்பளம் முந்நூறுரூவா முந்நூற்றி முப்பதோ முழு சம்பளம் உங்கள் கை கைக்கு கிடைக்கும். ஏன் அரசாங்கம் கொடுக்குற வருமானத்தை ஏன் நீங்கள் விடுறீங்க? அப்படி நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒரு இடத்த வந்து அவங்க சொன்ன மாதிரி ஒரு பாலிசி பண்ணால் அந்த கிராமப்புறம் ஊர் நிலை நல்லா இருக்கும், உங்களுக்கு முழு சம்பளம் கிடைக்கும். தயவு செஞ்சு நீ வருங்காலத்தில் வந்து அதை ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா அந்த அரசாங்கம் கொடுக்குற சம்பளம் வந்து முந்நூற்றி முந்நூறு முந்நூற்றி முப்பது கொடுக்குறாங்க. இதை வந்து நீங்கள் ஏன் வேஸ்ட் ஆக்குறீங்க? அவங்க சொல்கிற மாதிரி ஒரு இடத்த சொன்னாங்கன்னா அந்த இடத்துல அவங்க சொல்கிற மாதிரி என்ன மிஞ்சி போனால் ஒரு ரெண்டு மணி நேரம் பார்க்க போகிறீங்க. அந்த ரெண்டு மணி நேரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழு சம்பளமும் கிடைக்குது. ரெண்டாவது, ஒரு கிராமத்தில் ஊர் நிலைகளும் சுத்தமாகுது. இது நம்ம ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு கிராம கூட்டத்தில் கொடுத்துருக்கோம். நம்ம கிராமப்புறங்கள் அடிப்படை வசதி செஞ்சு சொல்லி ஒரு ஆறு ஏழு கோரிக்கை கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் அந்த கோரிக்கை நிறைவேற்றலை. ரெண்டாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் மறுபடியும் அடுத்து நிறைவேற்றி கொடுத்துருக்காங்க. இந்த நூறு நாளில் வந்து சீமக்கரில் வந்து அகற்றணும்னு சொல்லி அரசாங்கமே உத்தரவு கொடுத்துருக்கு.
இப்போ கிராமப்புறங்கள் வந்து சீமக்கருவேல முள் வந்து ஆட்டுன்னு சொல்லி உச்சநீதிமன்றம் ஆணை இருக்குது. இது வந்து நீ வருங்காலம் வந்து திரும்ப கல்வி இதில் சொல்லியிருக்கு, கிராமத்தை கூட்டத்தில் சொல்லியிருக்கு. அவங்க வந்து சரி செஞ்சு தரேன்ருக்காங்க. இப்போ ஆத்தாடி கிராமத்தில் வந்து இது வந்து சுடுகாடுக்கு அருகில் உள்ள ஊரணி. இந்த ஊரணியை செடி சுத்தம் பண்ணுறதுக்கு மிஞ்சி போனால் ஒரு பத்தாயிரம் ஆகும். இந்த ஊரணி சுத்தம் பண்ணி இதில் வந்து ஒரு ஒரு ஐம்பது மரங்களை வைக்க வச்சு விடலாம். இது வந்து கிராம மக்கள் வந்து கொஞ்சமாச்சும் எடுத்து பஞ்சாயத்து போர்டு சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிறது கிடையாது. இந்த ஊரெலாம் சுத்தம் பண்ணால் நீங்கள் மழை காலம் நீர் நீர் நிறைய தேய்க்கலாம். இந்த ஊரில் சுத்தம் பண்ணி ஒரு ஐம்பது கன்றுகளை வச்சோம்னா அந்த சுடுகாடு ஏரியா நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். நீர்நிலை வந்து வருங்காலத்தில் வந்து நீர்நிலை சேர்க்கறதுக்கு வழியை பாருங்கள். ரெண்டாவது, இன்றைக்கி அரசாங்கம் இப்போ ஒரு ஆணை விட்டுருக்கு. இனி வருங்காலில் வந்து யார் வீடு கட்டினாலும் சரி, கட்டடம் கட்டினாலும் சரி, அந்தந்த இடத்துல வந்து ஒரு மரக்கன்றுகள் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் பெர்மிஷனே கேட்கணும். அப்போ இந்த அரசாங்கம் மரங்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதனால தான் இப்போ என்ன ஆணை இருக்காங்கன்னா, நீங்கள் ஒரு வீடு கட்டுறீங்க, ஒரு கட்டடம் கட்டுறீங்க, பில்டிங் கட்டுறீங்கன்னா முதல்ல உங்களை அந்த சுற்றி உள்ள பொது இடத்துல வந்து மரக்கன்றுகள் வைக்கணும். வச்சுட்டு அந்த மரக்கன்றுகளை கொண்டு போய் காட்டிட்டு தான் நீங்கள் வந்து பெர்மிஷனை வாங்க முடியும். அந்த அளவுக்கு அரசாங்கம் கொண்டு வருது. அதே மாதிரி நம்ம கள்ளிக்குடி கிராம ஊராட்சியில் வந்து மரக்கன்றுகள் வந்து நிறையா வருது. அதாவது இப்போ இன்னைக்கு கிராமத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு ஆயிரத்தி ஆயிரத்தி ஐநூறு கன்றுக்கு மேலே வருதுன்னு இருக்காங்க. இந்த கன்றுகளை பூராமே நம்ம முறையாக வச்சு வளர்த்து விட்டோம்னாவே பிற்காலத்தில் வந்து தண்ணி பிரச்சனை நம்மளுக்கு குறையும். அதே மாதிரி ஒரு ஒரு ஊர்நிலையில் வந்து பனை விதைகளை நிறையா நடணும். இது நூறாம் மக்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நூறாம் மக்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணால் ஒரு ஊர்நிலையும் சுத்தப்படுத்தலாம், பனை விதைகளும் நிறையா படுத்தலாம். இந்த மழை காலங்களுக்கு அரசாங்கமே வந்து நம்மளுக்கு நிறைய சலுகை பண்ணுது. ஒரு ஒரு கிராமத்தையும் டெவலப் பண்ணுறதுக்கு இன்றைக்கி வந்து தமிழக மாண்புமிகு முதலமைச்சர் வந்து இன்றைக்கி வந்து கிராமத்து கூட்டத்தில் வந்து வீடியோக்களில் பேசுகிறாரு பேசுகிறாரு அவரே வந்து முக்கியத்துவம் என்ன சொல்கிறார், இந்த மாதிரி நீர்நிலைகள் வந்து ஆக்கிரமிப்பை வந்து சரி செய்யணும், அங்கங்கே நீர் நீர்த்தேக்கத்தை ரெடி பண்ணணும், ரெடி பண்ணி அங்கங்கே மரங்கள் வைக்கணும் செய்யணும் அப்படின்னு அவரே அரசாங்கத்தில் சொல்கிறாங்க. அதுக்கான நிதிகள் நிறைய வருது, இனி வருங்காலத்தில் நிறைய வரும். இதை வந்து தயவு செஞ்சு நூறாம் மக்கள் முறையாக கொஞ்சம் பயன்படுத்துங்க. ரெண்டாவது, நீ இந்த ஒரு சின்ன பஞ்சாயத்து போர்டில் வந்து இப்போ ஆகஸ்ட் பதினஞ்சாந்தேதி கொடுத்துருக்கோம். இதை வந்து இது கூட செஞ்சு தர முடியல, கடை பண்டு இல்லைங்கிறாங்க, பண்டு இல்லைங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஊராட்சி நிதியில் வந்து எல்லாம் கேட்டாங்கன்னா இன்றைக்கி கள்ளிக்குடி கிராம ஊராட்சியிலேருந்து பஞ்சாயத்து போர்டு இருப்பு வந்து அஞ்சு லட்சம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அஞ்சு லட்சம். அப்போ இந்த நூறாம் விலைக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் வந்து எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா ஒம்பது லட்சம் வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒம்பது லட்சம் மூணு ஓடை தான் சுத்தம் பண்ணியிருக்காங்க. அந்த மூணு ஓடை சுத்தம் பண்ணி சொல்லியிருக்காங்க. போடாத நான் கேட்டிருக்கேன். அப்போ இந்த இப்படி லட்சக்கணக்கில் வருது. இந்த லட்சத்தை பூராமே நம்ம முறையாக நம்ம கிராமப்புறத்தில் பயன்படுத்தினா கிராமப்புறம் எந்த அளவுக்கு முன்னேற்றம் அடையும் நீங்களே சிந்திச்சு பாருங்கள். முதல் தயவு செஞ்சு எல்லாருமே கிராம கூட்டத்துக்கு கொஞ்சம் தயவு செஞ்சு வாங்க. கிராம கூட்டத்துக்கு தயவு செஞ்சு வந்தீங்கன்னா அங்கே என்ன விஷயம் நடக்குது செய்யுதுன்னு தெரிஞ்சுக்கலாம். நம்ம அடிப்படை விஷயங்கள் வந்து நிறையா பூர்த்தி பண்ணலாம். ரெண்டாவது, இன்றைக்கி வந்து அரசாங்கத்திலே ஆணை இருக்குது, குளிக்கிற தொட்டி குடிநீர் தொட்டி வந்து மாதம் மாதத்துக்கு மாதத்துக்கு ரெண்டு தடவை சுத்தம் பண்ண சொல்லி அரசாங்கத்தில் இருக்க ஆணை இருக்குது. ஆனால் நீங்கள் கிராமத்தில் கேட்டதுக்கு குடிநீர் தொட்டியை மட்டும் தான் சுத்தம் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்படி குடிநீர் தொட்டியை வந்து மாதத்துக்கு ரெண்டு தடவை சுத்தம் பண்ணணும். அஞ்சாந்தேதி இருபதாந்தேதி சுத்தம் பண்ணணும். கண்டிப்பாக முதல்ல சுத்தம் பண்ணணும். அவங்க சுத்தம் பண்ணி அதுக்கான இது வந்து காட்டிட்டு போகணும். இந்த மாதிரி சுத்தம் பண்ணி சொல்லின்னு போட்டால் அதை காட்டணும்.
இதெல்லாம் பொதுமக்கள் கொஞ்சம் குரல் கொடுங்க. ஏன்னா மழை காலம் வர்றதுனால அங்கங்கே வந்து செடி சத்தமாக கிடக்கு செய்யுது. இதை பூராமே சுத்தம் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். கிராம சபை கூட்டத்துக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். கிராம சபை கூட்டத்தில் வந்து அவங்க மட்டும் மழுங்கினா போதாது, பொதுமக்கள் நம்மளும் அவங்க சப்போர்ட் பண்ணணும். சப்போர்ட் பண்ணால் தான் இன்றைக்கி உள்ள நம்ம கிராமம் சுற்றி இருக்க ஊரில் ஓடை வாய்க்கள்லாம் இந்த இந்த மாதிரி இந்த இந்த செடி சத்தை இந்த பாறைலாம் அகற்ற முடியும். பொதுமக்கள் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணாதான் அரசாங்கத்துக்கு இந்த மாதிரி செடி சத்தெல்லாம் சுத்தம் பண்ண முடியும். தயவு செஞ்சு சும்மா சும்மா போய் உட்காந்துருக்காம கொஞ்சம் ஓரளவுக்கு பாருங்கள். இதுக்கான வருமானம் உங்களுக்கு வருது. இப்போ நீங்கள் வாங்குற சம்பளம் பா பாதி சம்பளம் தான் வரும் உங்களுக்கு. ஒரு இரநூறுவா இரநூறு சில்லறை தான் வரும். ஏன் முழு சம்பளத்தை வாங்குங்க? ஒரு ரெண்டு மணி நேரம் தானே. அந்த ரெண்டு மணி நேரத்தில் எதுக்கு நீங்கள் விடுறீங்க அந்த முழு சம்பளத்தை? அந்த ரெண்டு மணி நேரம் வேலை பார்த்தா நம்ம கிராமப்புறம் சுத்தம் அடையும்ல. தயவு செஞ்சு அடுத்த கிராம கூட்டத்துக்கு அனைத்து பொதுமக்களும் கண்டிப்பாக கலந்து கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.